அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சகோ, ஒருத்தர் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. அந்த கொஸ்டின் எல்லாம் என்னென்னு படிச்சு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது சகோ. ஏன்னா நம்ம வந்து சிவமா இருக்கிறதே, அதாவது நம்ம சிவ ஒண்ணுமே தரவில்லை அப்படிங்கிறாங்க. சிவமா இல்லைன்னா சவமாச்சு. அவங்க எப்படி வந்து நம்ம மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம், ரெண்டாவது நம்ம சிவமா இருக்கோம், நம்ம சிவமா இல்லைன்னா சவமாயிடுவோம், நம்ம உயிரோடு இருக்கும்போது எப்படி ஒரு ஒன்றும் தரல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல. எனக்கு ஆக்சுவலா சிரிப்பு தான் வந்தது சகோ. ஆக்சுவலா இது கேட்டோன்னே நான் அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிட்டு நான் விழுந்து விழுந்து சிரிச்சோம் ரெண்டு பேருமே. ஆனா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இறைவன் கொடுத்தோம். ஆனா வந்து இவங்க வந்து இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கும் போது எப்படி வந்து ரொம்ப குழந்தையா அறியாமையில இருக்காங்க அப்படிங்கறது எனக்கு தெரிய வருது ஆக்சுவலா. அப்புறம் பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு உதவலாமே அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஏழைகளுக்கு உதவாம வந்து அவர் பண்றது இல்லை. யாராருக்கு என்னென்ன மனசு எப்படி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்க வந்து இருந்து அருள்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்லுவார். எங்கெங்க இருந்து எந்தெந்த உயிர் எங்கெங்க இருந்து எப்படி எப்படி கேக்குதோ அங்கங்க இருந்து அருள் புரியும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்லுவார். அந்த மாதிரி அங்கங்க இருந்து அவங்கவுங்களுக்கு உண்டான மனசுக்கு உண்டான மாதிரி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவங்களுக்கு தெரியலங்கிறதுக்கோசரம் அவர் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. எனி டைம் அவர் கூட தான் இருக்காரு. பொண்ணும் பொருளும் எப்படி அள்ளி தருவோம்னா நம்ம உழைப்பு மூலியமா தான். நம்ம வந்து என்ன நம்ம எதிர்பார்த்து என்ன பண்றோமோ அதுக்கு தகுந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்துட்டு தான் இருக்காரு அவர் எல்லாமே எல்லாருக்குமே. அது அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. எதுக்கு இந்த ஸ்கூல் வந்திருக்கு அப்படின்னா அதுலயும் எத்தனையோ பேருக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கூட கிடைக்காம இருக்கு. அதுக்கும் காரணம் என்னன்னா அவங்க மனநிலை தான். அவங்க எப்பேற்பட்ட மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறவங்க தான் அந்த மாதிரி ஒரு முதலாளி கிட்ட போய் மாட்டுறாங்க. ஆக்சுவலா அதுவுமே ஒரு பாடம் தான். அந்த பாடத்தை கத்துக்க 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 தான் அவங்க அடுத்த நிலை வந்து அவங்க அடைய முடியும். அந்த பாடத்தை கத்துக்கிறதுக்கு தான் இந்த ஸ்கூல் வந்ததே. இந்த ஸ்கூல்ல நம்ம பாடம் படிக்க படிக்க எல்லாமே நமக்கு தெரிய வரும். அந்த மாதிரி ஒண்ணு நமக்கு ஒரு விஷயம் புரிய புரிய புரியதான் எல்லாமே நம்ம தெளிய முடியும். எப்பயுமே கஷ்டமே இல்லாம அப்படியே எல்லாரும் செல்வந்தராவே இருந்துட்டாங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த ஸ்கூல் நினைச்சு போறீங்க? எல்லாருமே அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுதான் செல்வந்தரா வராங்க. எல்லாரும் உடனே பிறந்த உடனே வர்றதெல்லாம் எங்கேயா ஒண்ணுதான். அவங்க முந்தின ஒரு ஜென்மத்துல ஒரு நல்லது இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இப்ப பிறக்கும் போதே அவங்க வந்து ஒரு நல்ல இதுல பிறப்பாங்க, நல்ல இதுல வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்களோட பிறவியெல்லாம் நீங்க வந்து சிவப்பா வந்து காட்ட சொல்லி அதை பாத்தீங்கன்னா அதெல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அடுத்தது ஒரு பிறவி வரும்போது அவங்க அந்த நிலையை அவங்க அடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எல்லாருமே வந்து நல்லா இருக்கிற எல்லாருமே வந்து சிறப்பாவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் வாழ்ந்துகிட்டவங்கன்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி காரணம் என்னன்னா அவங்கவுங்க மனநிலை, அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து தான். எப்பயுமே வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்க வந்து ஒருத்தனை வந்து திட்டுறதா இருந்தாலும் அல்லது பாராட்டுறதா இருந்தாலும், அதாவது நம்ம சொல்லுவோம்ல இகழ்ச்சி புகழ்ச்சி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இகழ்றதா இருந்தாலும் பாராட்டுறதா இருந்தாலும் அந்த இகழ்ச்சி நம்ம எதுக்கு பண்றோம், அந்த புகழ்ச்சி எதுக்கு பண்றோம், அதுதான் வந்து அந்த நோக்கம் தான் பாப்பாரு சிவப்பா. அந்த நோக்கத்து மூலியமா அவன் வந்து நல்லா இருக்கணும்னு நம்ம ஒரு இகழ்ச்சி பண்றோம், அவன் நல்லா இருக்கணும்னு ஒரு புகழ்ச்சி பண்றோம் அப்படின்னா அந்த இதுல அவன் நல்லா இருக்கிறான் இல்லையா, நாம நல்லா இருப்போம். புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து நமக்கு உண்டான அந்த பலனை நாம தான் அனுபவிச்சுக்கிறோமோ ஒழிஞ்சு நாம தான் பண்றோம். அந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா நல்லா வந்து சிவப்பா வந்து எல்லாமே வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி இதை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆக்சுவலா நம்ம ஒரு நோக்கம், அதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம வந்து பண்ணிட்டு வரணும். அப்புறம் இது இல்ல அது இல்ல என்ன இல்லை இல்லை என்று எல்லை கண்டு கொண்டவர் இனி பிறப்பதில்லை. என்ன இல்லைன்றீங்க, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, இருந்துட்டு இருக்கு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சிவம் இல்லைன்னா சவம். நம்ம எப்படி இல்ல நான் பெணந்தான் எப்படி நம்ம சொல்ல முடியும், நம்ம பெணந்தான்னு சொல்லுங்க. அது ஒரு சில சித்தர்கள் சொல்றாங்க, மாற்றி பிறந்தால்தான் மறுஜென்மம், இல்லைன்னா அவங்க வந்து பிறக்காம இருக்காங்கன்னு சித்தர்கள் சொல்றாங்க. பட் ஆனா அந்த அந்த அவர் சொல்ற மாதிரி வேகம் பிணமா இப்ப இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே அவன் வந்து எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஜீவன் கொண்டுதான் இருக்கான். என்ன மாற்றி பிறக்காதனால அவன் என்ன வாழல அப்படிங்கிறத வந்து வந்து சித்தர்கள் சொல்றாங்க. என்ன மாற்றி பிறக்கல அதனால அவன் வந்து வாழாத மாதிரி, அதாவது எப்படி வள்ளல் பெருமானார் சொல்றாரு, இதுவரை வீண் காலம் கழித்துக் கொண்டிருப்பது போல் இனியும் வீண் காலம் கழித்துக் கொண்டிருக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்றாரு. அந்த மாதிரி வீண் காலம் கழிச்சுட்டு இருக்கிறதுனால அதை வந்து வாழலன்னு சொல்லி ஒரு சில சித்தர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலா அதுக்காக அவனுக்கு ஜீவனே இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா? இப்போ வந்து ஏன்னா இப்போ ஒரு நாய்க்கும் கூட ஜீவன் இருக்கு, ஆனா அதுக்கு வந்து மனித நாட்டம் வந்து சிந்திக்கக்கூடிய திறனும் இறைவன் அடையக்கூடிய எல்லாமே இருக்குன்னு பார்த்தா எங்கேயாச்சும் ஒண்ணு சிவாப்பா கொடுத்திருந்தாதான் அது இருக்கும். ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஜீவராசிகளுக்கு சிவப்பா கொடுத்திருந்தா, ஆனா மனிதனுக்கு எல்லா மனிதனுக்குமே அது இருக்கு. அந்த மனிதன் வந்து அந்த அதை உணராம எப்படி வாழணுங்கிறத அந்த நோக்கம் தெரியாம, இவ வள்ளல் பெருமானாரெல்லாம் எடுத்துக்கோங்க, அவரெல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து எல்லாரும் மாதிரியும் வாழணும் அப்படின்னு பாத்திருந்தாருன்னா, கல்யாணம் பண்ணி குழந்தை பண்ணிட்டு அவர் குழந்தை பெற்றுக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு வாழ்க்கையை அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்திருந்தாருன்னா வள்ளல் பெருமானார் யாருன்னே நமக்கு தெரிஞ்சிருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து அப்படி வந்து அவரு ஒரு சாதாரண வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு அவர் ஒரு சிறந்த வாழ்க்கையை எடுத்து அவர் சிவத்தோட சேர்ந்தார். அந்த மாதிரி வந்து நம்ம எதுவுமே பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம் என்ன பண்றோம்னு நல்லா தெரியணும். எல்லாரும் இப்படி இருக்கான், நாமளும் அப்படி இருக்கோம். அப்ப என்ன நமக்கு என்ன நம்மளோட இது என்ன, நம்ம தகுதி என்ன, நம்ம எப்படி வளர்த்துக்கணும், நம்ம எப்படி மேல ஏறணும் அப்படிங்கறத வந்து உணர்ந்து தெரிஞ்சு தெளிந்து நம்ம தவத்து மூலியமா நிறைய விஷயங்கள் நம்மள வந்து தெரிய வைக்கிறார், பண்ண வைக்கிறார். புரிஞ்சு முதல்ல தவத்தை நல்லா பண்ண பண்ணவே அதுவே எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் கொண்டு வரும்.
எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் அதே கொடுக்கும்போது நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை. எல்லாமே இறைவன் வந்து நமக்கே வந்து கொடுப்பார். குருவா வந்துருவார். நம்மளோட மனமே குருவா மாறிடும். அந்த மனமே இல்லாத நிலை மாறிடும். அது மனமே இல்லாத நிலையை கொண்டு போயிடும். அந்த நிலைக்கு கொண்டு போகும்போது என்ன இல்ல நினைச்சு பாருங்க, எல்லாமே இருக்கும். ஏன்னா அத்தனையுமே உங்களுக்கு காட்டிடுவார். கண்ணை மூடி அடுத்த ஒரு 2-3 செகண்ட்ல உங்களுக்கு இருள் மட்டும்தான் தெரியுதுன்னு சொல்றீங்க. கண்ணை மூடி அடுத்த 2-3 செகண்ட், அது 2-3 உங்களை மாதிரி எடுத்து சொல்றேன் நான் வேணா வச்சுக்கோங்க. எனக்கெல்லாம் 2-3 செகண்ட்லயே பாத்தீங்கன்னா இந்த உலகமே மறந்து போயிடும், மறைஞ்சு போயிடும் ஆக்சுவலா. ஆனா வந்து உங்களுக்கு வந்து இந்த உலகத்திலேயே இருந்து நீங்க தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால உங்களுக்கு இன்னும் ஒரு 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 கொஞ்ச நேரம் வரைக்கும் உங்களுக்கு எடுக்கலாம் இருக்கலாம். ஆனாலும் அதுக்கப்புறம் நீங்க நல்லா ஆழ்ந்து தவம் பண்ணா இந்த மாதிரி நான் பண்ற நிலையும் எல்லாருமே அடைய முடியும். இப்ப நான் மட்டும் தான் அடைய முடியும் அப்படிங்கிறது முட்டாள்தனம் அதெல்லாம். அதனால வந்து எல்லாருமே அந்த நிலையை வந்து அடைய முடியும். அந்த நிலையில வந்து அடுத்த செகண்டே வந்து நம்ம இந்த உலகத்தை மறந்து அழகா வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இருள் தான் ஃபர்ஸ்ட், இருள் தான் இருக்கும், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த இருள்ல இருந்து என்ன இருக்குன்னு நீங்க கவனிச்சுக்கிட்டு போயிட்டு மனம் அழிஞ்சு உடம்பு அழிஞ்சு அதுல எதுவுமே இல்லை நாம இல்லை அப்படின்னு ஒரு ஒரு தூய்மையான இதுல இருந்தீங்கன்னா தான் நீங்க வந்து அதுல போக முடியும். நீங்க 16 செல்வங்கள்ல இது இல்ல அது இல்ல இதுதான் ஓடிட்டு இருக்கு உங்களுக்குள்ளார. இப்படி ஓடிட்டு இருக்கும் போது நீங்க எங்க போய் நீங்க வந்து மனம் அழியறது எங்க, இந்த உலகம் மறையறது எங்க, இந்த உலகத்தை தாண்டி நீங்க யோசிக்கிறது எங்க, எப்படி நீங்க வந்து பயணம் பண்ணுவீங்க? தியானமே பண்ண முடியாது, எப்படி தவத்துக்கு போக முடியும் நினைச்சு போறீங்க. ரொம்ப ரொம்ப சிரமம் சகோ ஆக்சுவலா. ஆனா வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாமே வந்து இது தரலாம்ல அது தரலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வந்து அதெல்லாம் என்னன்னா எல்லாமே கொடுத்திருக்காரு சிவப்பா வந்து எல்லாமே கொடுத்திருக்காரு, எல்லாமே பண்ணிருக்காரு. இந்த ஸ்கூல் வந்ததே இந்த கஷ்டங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே அவனே திருந்தி தெளிஞ்சு வரணும். இந்த ஜென்மத்திலேயே அடுத்த ஜென்மம் அந்த மாதிரி வந்து பல பல ஜென்மங்கள் வந்து எடுக்கணும். அதுவும் வள்ளல் பெருமானார்லாம் சொல்றாரு பாருங்க, மண்ணில் தோற்றமின்றி 4,32,000 ஆண்டு மண்ணில் தோற்றமின்றி கிடப்பானா. நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி ஞான அறிவு இல்லைன்னா மண்ணுல தோற்றமின்றி அப்படி கிடப்பானா. யாரு ஐயர் வீட்டுல பிறந்தவனே என்ன அசைவம்லாம் சாப்பிட்டா நினைச்சு பாருங்க எப்படி மீளா துயரம் அப்படின்னு. அதுதான் வந்து ஒரு சித்தர் பாடுவார், ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் ஞான அறிவு இல்லை என்றால் கண்ணென்று காதென்று மூக்கென்று வருமாய் மரளியிட்ட தூதுன்றார். நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு விஷயங்கள் ஐயர் வீட்டுல இருக்கிறவனுக்கே இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்னா நம்மள சாதாரண நிலையில அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு எப்படி ஒரு வீண்காலம் கழிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இருந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வேதனையாவும் கஷ்டமாவும் இருக்கு. அப்புறம் மறுபடியும் அவங்க கேட்டிருந்தாங்க, சுத்த சன்மார்க்கம்னா என்னன்னு கேக்குறாங்க. சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிறது நம்ம சைவ ஒழுக்கம் கொண்டு மனமொழுக்கம் கொண்டு நம்ம தவம் பண்றதா சுத்த சன்மார்க்கங்கிறது. சுத்த சன்மார்க்கங்கிறது அப்படிங்கிறதே வந்து சைவத்தை தான் அவர் மெயினா ஜீவகாருண்யத்தை தான் அவர் வந்து சொல்றாரு. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வாங்க அப்படிங்கிறார். அந்த சுத்த சன்மார்க்கம் என்னன்னா சைவ ஒழுக்கத்துக்குள்ள வாங்க.
அங்கேயே முன்னாடி எழுதி போட்டிருப்பார், கொலை பொலை தவிர்த்தவர் மட்டும் உள்ளே வரவும் அப்படின்னு சொல்லி அங்க வடலூர்ல எழுதி போட்டிருப்பார். அந்த மாதிரி சுத்த சன்மார்க்கத்துல இருக்கிறவங்க மட்டும் உள்ளவா, மத்தவங்க உள்ள வராதே. எல்லாரும் தான் போறாங்க வராங்க. ஆக்சுவலா அந்த அந்த வாசகம் அவர் அங்க எழுதி போடுறதுக்கு காரணம், சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வந்தாதான் நீங்க எல்லாத்தையுமே பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஆனந்தத்தை அடைவது என்னன்னா நீங்க பயணம் பண்ணாதான் தெரியும். பயணம் பண்ணாம இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டு இருந்தோம்னா யாராலையும் எந்த ஜென்மத்திலையும் பார்க்க முடியாது. ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதெல்லாம் நம்ம தெளிய வைக்கவும் முடியாது, தெரிய வைக்கவும் முடியாது. அவன் உணரணும், தெரியணும், தெளியணும். அவனுக்கு அறிவு இருந்தா தெளிவா உணர்வான், திருந்துவான், அவ்வளவுதான். நம்ம இல்லையா சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். திருமூலர்லாம் அதனாலதான் சொன்னாரு. அவர் வந்து அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாரு, அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. வள்ளல் பெருமானார் தான் படணும், கஷ்டப்படணும், சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பாடுபட்டவர் வந்து வள்ளல் பெருமானார் தான். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த ஆனந்தத்தை அடைஞ்சாதான் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து அது புரியும். அது புரியாம இப்ப இட்லி எப்படி இருக்குன்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க, இட்லி நல்லா இருக்குங்கன்னு சொல்றோம். அது எப்படி நல்லா இருக்கும்? அந்த இட்லி அந்த இட்லி இந்த இட்லி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நீங்க செய்யற நீங்க பண்றதுதான் நல்லா இருக்கும்னு நீங்க சொன்னீங்கன்னா, நான் சொல்றேன்னா இந்த கடையில நல்லா இருக்குங்க, நீங்க வந்து சாப்பிடுவீங்க. ஏன்னா சைவத்துல இருந்து சூப்பரா பண்றாங்க, அந்த இடத்துல போய் சாப்பிட்டு பார்த்தா தானேங்க தெரியும். இப்ப பாயாசம் நல்லா இருக்குன்னா பாயாசத்தை குடிச்சு பார்த்தா தானேங்க தெரியும். குடிக்காமயே அதெல்லாம் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட, விதண்டாவாதம் பண்றவங்க கிட்ட போய் நீங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை சாப்பிட்டு பார்த்து அதை அறிஞ்சு அந்த தவத்துல இருந்து அதோட அந்த டேஸ்ட்டை உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அதை பத்தி நம்ம சொல்றதெல்லாம் எல்லாமே புரியும். இல்லைன்னா ஒண்ணுமே புரியாது. இது சும்மா வந்து விதண்டாவாதம் வேணா பண்ணிட்டு இருக்கலாம். நான் ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டு விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு ஒரு ஜாலியா டைம் பாஸ், அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வேற ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது சகோ. அதனால வந்து இகலோக பரலோக வாழ்க்கைய பத்தின அர்த்தம் அதெல்லாம் கேக்குறாங்க. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நீங்க அனுபவிச்சு தெரிஞ்சு தெளிஞ்சா மட்டும்தான் அதை வந்து பண்ண முடியும். முதல்ல ஒரு பேசிக் 16 செல்வங்கள்லாம் ஒரு விஷயமே இல்ல அப்படின்னு அதெல்லாம் அந்த இடங்களையே தூக்கி கொடுத்துட்டு போனவர் வள்ளல் பெருமானார்லாம். தூக்கி கொடுத்துட்டு போயிட்டு அழகா வந்து எப்படி பாருங்க, அந்த அந்த அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவருக்கு அவ்வளவு இடம் கொடுத்து, அவரு அவரோட இடத்த ஒண்ணுதான் கொடுத்துட்டு போனாரு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவருக்காக வந்து அந்த இடத்த கொடுத்து அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு அந்த அந்த ஞான சபை கட்டுறதுக்கே எல்லாருமே பண்ணி இது பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் வந்து நடந்தது. அது அவர் பண்ணலைன்னாலும் சிவத்தோட அடைஞ்சிருந்தாருனே, அது அந்த மாதிரி அவர் ஒரு ஒரு கோவிலே கட்டவே இல்லை அப்படின்னா கூட, ஆனா சிவத்தோட அடையிறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா மக்கள் எல்லாம் பண்ணிருக்காங்க, மக்கள் பண்ணுவாங்கன்னு அவர் எதுவும் பண்ணல. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த கான்செப்ட். நாம ஒண்ணு கொடுக்குறோம் அப்ப வந்து நமக்கு வரும் அப்படின்னு எல்லாம் அவர் பண்ணவே இல்லை. ஆனா வந்தது அவருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. இன்னமும் டொனேஷன் பண்ணிட்டே இருக்காங்க. யாரு எப்படி பண்றாங்கன்னு தெரியல, அவ்வளவு பேரும் டொனேஷன் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவரோட இதுல எல்லாம் நடந்திருக்கு. காரணம் என்னன்னா அவர் நம்பினார், நம்பினார் கெடுவதில்லை. நம்பலையா எப்படி வரும் எப்படி வரும்னா எப்படி வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. வரும், அது நம்பிக்கணும், அவ்வளவுதான். நம்பிக்கை தான் நம்மளோட வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே தெரியும். அந்த நம்மளோட தவத்தை நம்ம நல்லபடியா சிறப்பா பண்ண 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 எல்லாத்தையுமே புரிய வைப்பார், எல்லாமே தெரியும். அப்புறம் எத்தனை அண்டங்கள் இருக்கு, அதை தாண்டி என்ன இருக்கு, அந்த 13வது நிலைன்னு எப்படி இவர் சொல்றாரு, அந்த 13வது நிலை என்ன, அந்த 13வது நிலையை அடையாம எத்தனை பேர் பிறப்பு இறப்பற்ற நிலையில இருந்து அவங்க வந்து இப்ப வந்து எனக்கு இன்னொரு பிறவி கொடுங்க, நான் வள்ளல் பெருமானார் மாதிரி நான் அடையிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறதுக்கான காரணங்கள்லாம் என்ன, இதெல்லாம் நீங்க தவத்துல போனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அண்ட பேரண்டெல்லாம் எங்க இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு மேல நமக்கு என்ன இருக்கு, நம்ம வந்து அந்த இதுல மயக்க இப்ப எப்படி மாயையில மாட்டிட்டு வெளியே வர முடியாம இருக்கோமோ அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு சித்து விளையாட்டுகளா இருக்குது இந்த அண்டத்துலயும். அதுல இது வேணுமா அது வேணுமான்னு கேட்பாங்க. அதுல வந்து இது இது ஓகேன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அங்கேயே நீங்க ஸ்டாப் ஆயிடுவீங்க. எதுவுமே இல்ல, நான் வந்து இன்னும் நான் கத்துக்கணும் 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 கத்துக்கணும்னே பயணம் பண்ணி போயிட்டே இருக்க இருக்கதான் அவன் வள்ளல் பெருமானார் அடைஞ்ச மாதிரி அடைய முடியும். அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க முயற்சி தான். இதுல வந்து எப்படி நீங்க எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுறீங்கன்னா, அவங்க ஏறுறாங்க, கஷ்டப்பட்டு ஏறுறாங்க, ஏறிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஏறணும். ஏறுறதுக்கு முன்னாடியே இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா ஏறணுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏறணும்னு நினைச்சா ஏறணும். அந்த மாதிரி வந்து நம்ம தவம் பண்ணணும்னு நினைச்சு பண்ணனீங்கன்னா மட்டும்தான் அதை வந்து உணர்த்தி வைக்க முடியும். இது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா அது நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் அதை பத்தி தெரியும். நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா எனக்கு ஆக்சுவலா கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. என்னடா இவ்வளோ வெகுளியா இவ்வளோ குழந்தைத்தனமா இருக்காங்களே, எப்படி இவங்களுக்கு என்ன சொல்லி எப்படி புரிய வைக்க, ஒண்ணுமே இல்ல, பேசிக்ல இருந்து புரிய வைக்கணும் அப்படிங்கும் போது நினைச்சு பாருங்க எவ்வளவு குழந்தைத்தனமா இருக்காங்க. எனக்கு சிரிப்பு தான் வந்தது ஆக்சுவலா. ஆனா வந்து அவங்க அறியாமையை நினைக்கும் போது சிரிக்கிறேன். ஆக்சுவலா இவ்வளோலாம் அறியாமையில இருக்காங்களா அப்படின்னு வந்து. ஆக்சுவலா இது ஒரு பாட்டுங்க. நான் இப்ப அனுப்பிச்சது வந்து ஆல்ரெடி வந்து ஒருத்தர் எழுதின பாட்டு அது. ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து சூப்பரா இருக்கும். அந்த பாட்டை நீங்க வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். அந்த பாட்டை தான் வந்து ஒருத்தர் எனக்கு வரியெல்லாம் அனுப்பிச்சிருந்தாரு. அதை நான் வந்து அதுல இருந்து கொஞ்சம் நான் ஆல்ட்ரேஷன் பண்ணி நான் அனுப்பிச்சிருக்கேன் மத்தபடி. ஆனா வந்து அந்த பாட்டு வந்து அவர் பாடின ஒருத்தர் பாடின பாட்டு அது. ஆக்சுவலா அது வந்து அவ்வளவு அழகா உணர்ந்து தெளிஞ்சு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அது நமக்கெல்லாம் புரியுது. ஏன் இந்த பொண்ணுக்கு மட்டும் புரியல? எனக்கு அதுதான் தெரியல. ஆக்சுவலா அவங்களோட அறியாமை தான். நம்ம சிரிக்கிறோம், பட் ஆனா அவங்க எவ்வளோ ரொம்ப கீழ்நிலையில இருக்காங்கும் போது ரொம்ப மனசுக்கும் கவலையா இருக்கு. ஓகே தான். ஆனா வந்து நீங்க சொல்லுங்க, அதுக்கு மேலயும் வந்து அவங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் இப்படி இருக்குதுமா அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். அதனால வந்து நீங்க குருவா இருக்கனால நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். அதனால வந்து எனக்கு சத்தியமா தெரியல நீங்க சொல்றீங்க அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து புரியுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த புரியுறது என்னங்கிறத வந்து கொஞ்சம் விளக்கமா உங்களுக்கு சொல்லுங்க. ஆக்சுவலா வந்து நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு மேல வந்து நம்ம பயணப்பட்டு தான் வந்து பண்ணணும் ஒழிஞ்சு அந்த பயணம்லாம் என்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதெல்லாம் அவங்கவுங்களுடைய அனுபவத்துக்கு உட்பட்டது. அதெல்லாம் நம்ம விளக்கமா சொன்னோம்னாலாம் வந்து என்ன சொல்றது, ஒரு அனத்த மடம் ஆயிடும். அது வந்து விளங்க வைக்கவும் முடியாது ஆக்சுவலா. அது வந்து நல்லா இருக்கும், நீ இந்த பாயசத்தை சாப்பிடு நல்லா இருக்கும், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். அதை எடுத்து ஊட்டி விடுறது இதெல்லாம் வந்து நம்ம பண்ண வேலை கிடையாது. அவங்கவுங்க பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் வந்து அதுல வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு சூப்பரா வந்து சிவத்தோட சேர முடியும். சிவத்தோட சேரணுங்கிறது மட்டும்தான் நம்மளோட கொள்கையா இருக்கணும். வீடு வேணும் வாசல் வேணும். எவ்வளவு நாள் நீங்க அந்த வீட்டை வச்சு வசதியை வச்சு வாழ்க்கையை வச்சு பொண்ணும் பொருளையும் வச்சு எவ்வளவு நாள் என்னங்க நீங்க பண்ணுவீங்க நினைச்சு பாருங்க. நீங்க வந்து பெட்ல படுக்காத வரையும் தான். பெட்ல படுத்துட்டீங்கன்னா முடிஞ்சுது, நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ஆனா நீங்க சிவத்தோட வந்து மனசு இது உடம்பு சேர்ந்துட்டு மனம் இல்லாத உடம்பையும் எல்லாத்தையும் வந்து அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு உங்க மனம் ஆன்மா வந்து அவரோட லயித்துருச்சுன்னா பெட்ல படுத்திருந்தா கூட உங்களுக்கு வந்து அவ்வளவு இன்பமா இருக்கும், ஜாலியா இருக்கும், செம்மையா இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது புரியாது. எப்படி வந்து அப்படி படுத்திருந்தா எப்படி இப்படிதான் நீங்க கொஸ்டின் கேட்பீங்க. அது எப்படி படுத்திருந்தா மட்டும், படுத்திருக்கும் போது நமக்கு அந்த வலி வேதனைகள் இருக்கும், ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நம்ம என்னடா இப்படி படுத்திருக்கோமா கவலை இருக்கும், இந்த மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு தான் நீங்க யோசிப்பீங்க. அதை நீங்க வந்து லைட்டு பாத்தீங்கன்னா தான் அது என்னங்கிறது, நான் என்ன சொல்ல வரேங்கிறதே நீங்க வந்து அந்த அந்த தவத்துல பயணப்பட்டீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஃபர்ஸ்ட் தியானம் பண்ணணும். அந்த தியானம் கொஞ்சம் கொஞ்ச நாளா தவம் வேணும், தவமா மாறணும். அந்த தியானம் வேற தவம் வேற, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தியானம் ஃபர்ஸ்ட் நீங்க தியானங்கிறது வந்து நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கறது ஆக்சுவலா. அந்த தியானத்துல நீங்க பயணப்பட்டு ஆனா அது வேணும் இது வேணும்னு கேட்காமயே அந்த தியானத்தை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா பயணப்பட்டுட்டு அதை தவமா மாத்துனீங்க அப்படின்னா அந்த தவமே உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கும். அந்த தவம் வந்து உங்களுக்கு சிவனே குருவா வருவாரு. குருவா வந்ததுக்கு அப்புறம் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும். எல்லா விஷயமும் தெரிய வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே பிடிக்காது ஆக்சுவலா. இது வேணும் அது வேணும்லாம் கேக்குறீங்களா, எனக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறீங்களா, எல்லாமே இருக்குங்கிறதெல்லாம் அப்பதான் தெரியும். அது வரைக்குமே வந்து நமக்கு என்ன சொன்னாலும் ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அதை அனுபவிச்சு பாத்தீங்கன்னா தான் அந்த ஆனந்தம் என்னங்கிறது தெரியும். நீங்க கேக்குறீங்களா ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்குள்ளேயே வரும், உங்களுக்குள்ளேயே எல்லாமே தெரியும். நீங்க வந்து 4 பேருக்கு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து அவ்வளவு சூப்பரா சிவப்பாவோட குழந்தையாவே சிவப்பாவோட பிள்ளையாவே மாறிடுவீங்க. அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு புரியல அப்படின்னா வந்து சிவன் தான் வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். ஓகே சகோ, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக 2 நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை எழுந்த உடனே இந்த 2 நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, 2-2 நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரிதான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.